விஜய் பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து மீடியா கிட்ட போய் பேட்டி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காரு. அப்போ அவங்க மாமா சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் அந்த காவேரி பொண்ணை ஒப்பந்தம் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, அந்த பொண்ணு போகட்டும் பாவம் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கும். உங்களையே விரும்பி வந்த பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு உங்கள் மாமா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே விஜய்க்கு இன்னும் கோவமாக வருது. யோ நீ யார் யா, நீ யார் யா முடிவு பண்ணுறதுக்கு? நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நானும் காவேரியும் ஒப்பந்தம் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் நானும் காவேரியும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு பொண்டாட்டினா அது காவேரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, என் வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. என்னது ட்ரீட்மெண்ட்டா? இனிமேல் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், தயவு செய்து ரெண்டு பேரும் வெளியே போயிடுங்க அப்படின்னு விஜய் அப்படியே கத்துறாரு. என்னது நாங்கள் வெளியே போகணுமா? அதெல்லாம் வெளியே போக முடியாது. நீங்கள் மட்டும் எங்கள் பேச்சை கேட்கல, எங்களை வீட்டுக்குள்ளே விடலை, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தற்கொலை பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ராகினி மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. சூப்பராக பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே சிரிக்கிறாங்க. அப்படியே கண்ணை காட்டுறாங்க. அவங்க மாமாவும் அப்படியே பார்க்குறாரு. விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது. தாத்தா பாட்டி எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன விஜய், அவங்க மாமா நல்லவர், வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு நீ சொன்ன, கடைசியில் அவங்க மாமா தான் பெரிய பிரச்சனையாக இருப்பார் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. ஒரு நிமிஷம் இங்கே வாங்க, நான் உங்ககிட்ட பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் கூப்பிட்றாரு. என்கிட்ட பேசணுமா அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. ஆமாம் வாங்க, உள்ளே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவை மட்டும் விஜய் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. எதுக்காக என்ன உள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு அவங்க மாமா கேட்குறாரு. இருங்க இருங்க, உங்ககிட்ட நான் நிறைய பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாப்பால் அப்படியே போடுறாரு. எதுக்கு கதவெல்லாம் மூடுறீங்க அப்படின்னு அவங்க மாமா கேட்குறாரு. உங்ககிட்ட தனியாக பேசணும், அதனால தான் நான் கதவை மூடுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு உங்கள் மாமா. ஆமாம், நீங்கள் எதுக்காக இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்டை போட்டு தான் கல்யாணம் பண்ணோம். இது எல்லாமே வெண்ணிலாவுக்கு கூட தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அது எப்படி அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அப்படியே அவங்க மாமா ஷாக் ஆகுறாரு. சொல்லுங்கள், யார் சொன்னாங்க? உங்களை யார் தூண்டி விட்டாங்க? இதெல்லாம் பண்ண சொல்லி யார் சொன்னாங்க? நீ இப்போ நீங்கள் எனக்கு சொல்லணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அது யாரோ சொன்னாங்க, அதெல்லாமா இப்போ முக்கியம்? நீங்கள் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிட்டு கூட சேர்ந்து வாழுங்க, அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், யார் இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு விஜய் அதையே கேட்டுகிட்டே இருக்காரு. அவங்க மாமா அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பாருங்கள், அதெல்லாம் எனக்கு சொல்ல முடியாது, நீங்கள் வெண்ணிலா கூட வாழணும் அப்படின்னு அதையே சொல்கிறாரு. டேய், உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நல்லவன் மாதிரி நடித்து என் கூடவே வந்துட்டு இப்போ எனக்கு எதிராகவே நீ மீடியா கிட்ட போயிட்டு எல்லாமே சொல்லுவ, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், இருடா இரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. போட்டு அடி அடின்னு அடிக்கும்போது அப்படியே போட்டு அடிக்கிறாரு. அப்படியே கழுத்தெல்லாம் அப்படியே தூக்குறாரு. அவங்க மாமா வலி தாங்க முடியாமல் வெண்ணிலா மாமா அப்படியே கத்துறாரு, என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. உன்னை விடணுமா, உனக்கு எவ்வளோ தைரியம்டா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி பண்ணியிருப்ப, சொல்கிறா, உண்மையை சொல்லு, இல்லை அப்படியே கழுத்து பிடிச்சி அப்படியே கொன்னுடுவோம், உன்னை அப்படியே அப்படியே செத்துருவ நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாமா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது பசுபதி அவங்க பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னை இப்படிலாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. அப்படியே கழுத்துலேருந்து கையை எடுக்கிறாரு. அப்படியே அவங்க மாமா கீழே வராரு. எல்லாமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ண சொன்னாங்க, அதனால தான் நான் அவங்க பேச்சை கேட்டு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. உனக்கு எவ்வளோ திமிழா உனக்கு, நீ பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரியா பேசிகிட்டு இருக்க. எனக்கு தெரியும் நீ கான்ட்ராக்டுன்னும் போதே உங்ககிட்ட யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ சதி வேலை பார்த்தது அந்த பசுபதி அவங்க பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. சரி வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வெளியே கூட்டிகிட்டு வராரு. அப்படியே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. அங்கே வந்து பசுபதி வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு பசுபதி வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கூப்பிடுறாரு. டேய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்னையும் காவேரியும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு சதி வேலை பார்க்குறீங்களா, நீயும் உன் பொண்ணும் சேர்ந்து உங்களை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது. பயங்கரமாக கோவம் வருது. பசுபதியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, பயங்கரமாக அடிக்கிறாரு. அதே மாதிரி பசுபதியும் விஜயை போட்டு அடிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அடிச்சுக்கிறாங்க. எதுக்குடா எதுக்குடா இந்த வேலையை பார்த்தா, என்னையும் காவேரியும் பிரிக்கணுமா, அந்த வெண்ணிலாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, இங்கே பாரு, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், இருந்தாலும் உன் பொண்ணை போய் ஒரு வார்த்தை கூட நான் கேட்கவே இல்லை, பாத்தியா, நீ பண்ணு என்ன வேணால் பண்ணு, ஆனால் நான் உன்கிட்ட இனிமேல் பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், அப்படியே அப்படியே உன்னை செஞ்சிடுவேன், உன்னை உயிரோடவே விட மாட்டேன், புரியுதா, என் பொண்டாட்டி என்னையும் பிரிக்கணும்னு நீ கனவு கண்ட உன்னை நீ உயிரோடவே இருக்க மாட்ட, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பயங்கர கோவமாக அங்கேருந்து அப்படியே போகிறாரு. காவேரி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, வெண்ணிலாவை அவங்க மாமா கிட்ட ஒப்படைக்கணும்னு நினச்சாரு, ஆனால் ஒப்படைக்கவே முடியல, எல்லாமே ஆப்போசிட்டாக மாறி இருக்கு. வயிற்றுல இருக்க பாப்பாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, உன்னை பற்றி உங்கள் அப்பா கிட்ட சொல்லணும்னு நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஆசையோடு போயிருப்பேன் தெரியுமா, ஆனால் சொல்லவே முடியல, ஏதோ ஒரு காரணத்தால் அது தடுத்துக்கிட்டே இருக்குது, ஆனால் கடைசியில் என்னால் சொல்ல முடியவே இல்லை. இப்போவும் அப்பா பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காரு, இந்த பிரச்சனை எப்போ சரியாகும், எப்போ நானும் அப்பாவும் சேர்ந்து வாழ்வோம், பாப்பா நீ எல்லாருமே எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு அப்படியே ரொம்ப வயிற்ற தொட்டு தொட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சாரதா வராங்க, பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏய் டைம் ஆகுது வாடி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருடி, சும்மா அவனையும் நினச்சிட்டு இருக்காத, புரியுதா, வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா நீயும் அதையும் யோசிச்சுட்டு இருக்காத, நீ பாடு, நாளைக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே சாரதா படுத்துக்கிறாங்க. கடவுளே, என் பொண்ணோட வாழ்க்கை மட்டும் எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க, என் பொண்ணை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. ஆனால் தூங்கவே இல்லை. காவேரியும் அப்படியே படுத்துகிட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகணும், கடவுளே எப்படியாவது அவருக்கு ஹெல்ப் பண்ணு, வெண்ணிலாவோட பிரச்சனையை சரி பண்ணிவிட்டு அவர் என்னை வந்து கூப்பிடணும், நான் அவர் பாப்பா எல்லாம் சேர்ந்து சீக்கிரமாக ஒன்றா வாழணும், பாப்பா இன்னும் கொஞ்சம் நல்ல வயிற்றுல வளர்ந்துரும், அதுக்கப்புறம் என்னால் மறைக்கவே முடியாது, நீ தான் ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணணும், எனக்கு அவரை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் பேட்டி கொடுக்கும்போது அவர் மனசில் எவ்வளோ ஒரு கோபம், என் பொண்டாட்டினா அது காவேரி மட்டும்தான்னு சொல்கிறாரு, அவர் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன், என்னோட குடும்பம், என்னோட விஜய், எப்படியாவது நீ காப்பாற்று, வெண்ணிலா கிட்டேருந்து அவரை பிரித்து எப்படியாவது என் கூட சேர்த்து வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெண்ணிலா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் அப்படியே டென்ஷனாக இருக்காரு, பயங்கரமாக கோவமாக இருக்காரு. அப்போ தாத்தா கேட்குறாரு, என்னப்பா என்ன நடந்தது, எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தாத்தா, இதில் நிறைய நிறைய பேர் இதில் இருக்காங்க, இது சதி திட்டம் போட்டு கரெக்டாக காயை நகர்த்திருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லுப்பா என்ன நடந்தது அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. அந்த பசுபதி இந்த ராகினி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கும் தோணுச்சுப்பா, இவங்க எப்படி இந்த மாதிரிலாம் மீடியா கிட்டலாம் போனாங்க, யாரோ ஒருத்தவங்க ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சுப்பா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நான் இந்த ஆளை மிரட்டி கேட்டேன், இந்த வெண்ணிலாவோட மாமாவை மிரட்டி கேட்டேன், அவன் தான் நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். எங்களை வந்து கூட்டிகிட்டு போனது பசுபதி தான், அவர் தான் வந்து மீடியா கிட்ட போய் இப்படிலாம் பேசுங்க, அப்போ தான் வெண்ணிலாவை விஜய் கல்யாணம் பண்ணிப்பான்னு எல்லாமே அவன் தான் சொல்லி கொடுத்துருக்கான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அட பாவி, இந்த பொண்ணு இங்கே தானப்பா வாழுது, இது ஏன்ப்பா இவ்வளோ கெட்ட புத்தியோடு இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ராகினி இப்போ இல்லை, எப்போவுமே திருந்தவே மாட்டா, அவள் அப்படியே தான் இருப்பா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இப்போ என்னப்பா பண்ண போகிற நீ, இனிமேல் இதை எப்படிப்பா சரி பண்ண போகிற அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, எப்படியாப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒன்று, காவேரி மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் என் பொண்டாட்டி, வேறு ஒருத்தர் ஏறு எடுத்து கூட நான் பார்க்கவும் மாட்டேன், என் கூட யாரும் வாழவும் முடியாது, என்னோட காவேரி தான் எனக்கு எல்லாம்.